ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இன்று ஆடி அமாவாசை, பிதர்களுடைய முக்கியமான தினம். இன்னைக்கு நம்ம வந்து இறந்து போன முன்னோர்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து எல்லாரும் கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் அந்த மாதிரி இடங்களெல்லாம் போய் திதி இன்றைக்கி கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து படையல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. ரொம்ப இன்றைக்கி முக்கியமான நாள். எந்த அமாவாசை நீங்கள் தர்ப்பணம் பண்ணாட்டாலும் இன்றைக்கி நீங்கள் போய் கன்னியாகுமரியோ ராமேஸ்வரமோ இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய், ஐ பச்சை மிளகா, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் நீங்கள் வந்து முன்னோர்களை நினச்சி வழிபட்டால் ரொம்ப ஒரு நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு பாருங்க, மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். இன்றைக்கி எல்லாரும் அங்கெல்லாம் யாரெல்லாம் போயிருக்கீங்க, யாரெல்லாம் போயிருக்கீங்க, குதிச்சு போய் விழுந்துட்டாங்கங்க இங்கே இருந்த கத்திரிக்காய். இங்கே பாருங்கள். அப்புறம் வந்து அதை வந்து இன்றைக்கி யாரெல்லாம் அந்த மாதிரி வழிபட்டீங்க அப்படின்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி ஒரு சிறந்த அறுவடைங்க, நான் முன்னாலே பறித்து வச்சுட்டேன். அதை தான் உங்களுக்கு இப்போ காமிச்சுன்னு இருக்கேன். இன்றைக்கி ஒரு சிறந்த அறுவடை எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பூக்களெல்லாம் தட்டில் வச்சு பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. இந்த பாருங்கள் ரோஸு, இது பாருங்கள் ஒரு சிறந்த அறுவடை எப்படி இருக்குது. தெத்தி இது எல்லாமே இன்றைக்கி எனக்கு கிடச்சது. இன்றைக்கி ஆடி அமாவாசை தினத்தில் இதுவங்கெல்லாம் வந்து எனக்கு கிடச்சதுல ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு கருகப்பிலை கன்று ஒரு இடத்துல இருக்குது, நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நான் வந்து அது வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த கருகப்பிலையை நான் இந்த கண்ணை பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். வேப்ப மரத்தடியிலேருந்து எடுத்துன்னு வந்தேன் எங்கள் கிராமத்தில். அது வந்து எவ்வளோ அழகாக வந்து நிற்கிறது பார்த்தீங்களா? இந்த என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அது பறிக்கிறதுக்கு மனசு வரல, கொஞ்சம் பெருசாகட்டும். அதுக்குள்ளே இவங்களும் இருக்காங்க, என்ன செய்யறது, இது வளர்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருக்கேன். இந்த காராமணி என்னோடய மாடி தோட்டத்தில் ரொம்ப ஃபேமஸுங்க. அதுதான் உங்களுக்கும் எல்லாருக்குமே அது தெரிஞ்சது தானே. கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசைங்கிற ஆடி மாதம் இன்னைக்கு. அதனால் கொஞ்சம் நான் வந்து கோவில் அதெல்லாம் கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பேன். ஆமாம், அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஐயா சூப்பர், இவங்களை எப்படி அண்ணா அஞ்சாரப்பட்டியில் வச்சுருக்கிற சாமான் மாதிரியே தெரியாது பாருங்கள். இவங்களையும் பறிச்சிருவோம். மஞ்சளில் அடுக்கு செம்பருத்தி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் முன்னோர்களை யாரெல்லாம் வழிபட்டீங்க அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் போடுங்க. அப்படி இல்லாட்டாலும் கமெண்ட் போடுங்க. வழிபடலை இன்றைக்கி அந்த இது வந்து எங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்களும் வழிபட்டவங்களும் யாரெல்லாம் இருக்கீங்களோ எல்லாம் அவங்கவுங்க வீடுகளில் பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள தான் நான் சொல்கிறேன். யாரெல்லாம் வழிபட்டீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்களோடையே முடிச்சிடலாமா? இது வந்து சொல்லறதுக்கு என்னென்ன, இது வந்து குபேரமலர் சிஸ்டர் வந்து இந்த கல் ரோஜாவை அடிக்கடி எனக்கு காமிச்சுட்டே இருப்பாங்க. அதை வந்து ஒரு பெரிய பரந்த தொட்டியில் வைங்க சிஸ்டர்னாங்க. அவங்க நினச்சி தான் நான் இது வச்சு அவங்கள நினச்சி வச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். டியர் சிஸ்டர், நீங்கள் க வந்து கமெண்ட் போட முடியலன்னு வருத்தப்பட்டீங்க, அதனால நான் கவலைப்படலை. நீங்கள் பார்க்குறதே எனக்கு சந்தோஷம். யாரெல்லாம் பார்க்குறீங்களோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்தோட முடிச்சிடலாமா? நன்றி, வணக்கம்.